ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டயாலிசிஸ் வந்து பிளட் டியூப்பிங் வந்து Preming எப்படி பண்ணுறோம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அது எவ்வளோக்குள்ள எண்ணத்தை பயன்படுத்தி Preming பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம போன வீடியோவில் வந்து டயாலிசிஸ் டியூப் வந்து அன்பாக்சிங் பண்ணி அதில் என்னென்ன மெட்டீரியல் பயன்படுத்துகிறாங்க, அதில் எது எது நமக்கு உன்னிப்பாக கவனிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். அது ரொம்ப முக்கியமாக நம்ம அதில் பார்க்க வேண்டியதுன்னா அந்த சர்ஃபேஸ் ஏரியானா என்ன, அதை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி வீடியோ வேணும்னா நான் போன வீடியோ சொன்னேன், தேவைன்னா சொல்லுங்கள், நான் அதுக்குன்னு தனியாக ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் பிளட் டியூப்பிங் எப்படி பயன்படுத்தணும், அதில் எவ்வளோ பிளட் வால்யூம் வந்து பிளட் பேஷண்ட் உடம்பு விட்டு வெளியே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். ஒரு டியூப்லாம் 150 ml plus அந்த மாதிரி 10% போட்டுருந்துச்சி. அதே மாதிரி நம்ம டயாலிசிஸில் பிளட் வால்யூம் கண்டிப்பாக பார்க்கணும். அதோட வால்யூம் பார்த்தோம்னா ஒவ்வொரு டயாலிசிஸில் அதிகபட்சம் வந்து நம்ம F6ல் போன இதில் பார்த்தோம், அதோட பிளட் வால்யூம் வந்து அந்த கவுண்டரில் வந்து எவ்வளோ இருக்கும் பார்த்தோம்னா 76 ml தான் இருக்கும். ஆக மொத்தம் ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து அவங்க உடம்புல வந்து எடுக்கக்கூடிய பிளட் வந்து அதிகபட்சம் 220 230 ml தான் எடுக்க முடியும், அவ்வளோதான் எடுக்கணும். அதுக்கு அதிகமாக எடுக்கும்போது பேஷண்ட்டுக்கு வந்து ஹைப்பர்டென்ஷன் அந்த மாதிரி போக உயிருக்கே ஆபத்தாக வாய்ப்பு கூட இருக்குது. அதனால தான் பிளட் டியூப்லையும் சரி டயாலிசிஸ்லாம் அவங்களோட பிளட் கெப்பாசிட்டி எவ்வளோ தாங்குன்னு சொல்லிட்டு அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து எப்படி Preming பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல நம்ம Preming பண்ணுறதுங்கிறது நார்மல் சலைன் NS எடுத்துருக்குறோம். அதாவது சொல்லப்படுது நார்மல் NS வந்து 0.9 சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம இதை பயன்படுத்த போகிறோம். அதுக்கு வந்து ஐ செட் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து ஹெப்பாரின், அதாவது Preming பண்ணி ஹெப்பாரின் எடுத்துருக்கோம். அப்புறம் வந்து Preming பண்ணி நம்ம வீனஸ் சேம்பர் ப்ரெஷர் பார்க்கறதுக்கு பிளட்டு உள்ள ஏறிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ப்ரொடெக்டரு அது மாட்டுறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ வந்து நம்ம பேசிக்காக Preming பண்ணுறதுக்கு முன்னால் டயாலிசிஸ் டியூப் எப்படி மாட்டணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். அப்போ வந்து நம்ம இதில் இருக்க ஹோலெல்லாம் கலத்திக்கிறோம். இந்த காம்பவுண்ட் உள்ள எல்லாத்தையுமே கலத்திட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மிஷினில் மாட்டுறோம். அதுக்கு முன்னால் மிஷினை ஆன் பண்ணி டெஸ்ட்டு பண்ணோம்ல, அதை பண்ணிக்கலாம். மிஷினை ஆன் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஃப்ரெஷ்னஸ் மெடிக்கலுக்கார மிஷினை பொறுத்த வரைக்கும் நம்ம பயன்படுத்துறது ரொம்ப எளிமையாக அந்த மிஷின் இருக்கும். எப்படின்னா மிஷினை நம்ம பார்க்கும்போது முதல்லயே ஆன் இருக்கும், ரெண்டாவது க்ளீனிங் ஃபங்க்ஷன் இருக்கும். எப்படின்னா முத முதல்ல ஒரு மிஷின் வாங்குகிறோம் அப்படின்னா அது சுத்தமாக ஆன் பண்ணிட்டோம், சுத்தமாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு வந்து க்ளீனிங் ஃபங்க்ஷன்லாம் அவங்களே கொடுத்துருப்பாங்க. இது அவங்க க்ளீனிங் ஃபங்க்ஷன் தெரியும். க்ளீனிங்கை பற்றி தனி வீடியோ நம்ம கண்டிப்பாக பண்ணலாம். இது ரொம்ப முக்கியமாக டிஸ்இன்ஃபெக்ஷன் வந்து எல்லாத்துக்கும் எந்த மாதிரி பண்ணலாம், எப்படி பண்ணலாம் கண்டிப்பாக நம்ம டெக்னீஷியன் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதனால் இது வந்து தனி டிபார்ட்மெண்ட்டாக நம்ம தனியாகவே பார்க்கலாம் க்ளீனிங்கை. மூணாவது இருக்குது சிங்கிள் நீடில், SN போட்டிருக்கிறது ஃபுல் ஃபார்ம் வந்து சிங்கிள் நீடில். அவங்களே இருந்து வந்து இப்போ வந்து நம்ம இதை பயன்படுத்துறதில்ல. எப்படி நம்ம ஜுக்லார் ஃபெமரல் கத்திரில் பயன்படுத்துகிறோமோ ஒரு காலத்தில் வந்து நம்ம அதே மாதிரி இந்த ஃபிஸ்லா நீடிலையும் அந்த மாதிரி தான் லைன் இருந்துச்சு. இப்போ ஃபிஸ்லா ஏவி ஃபிஸ்லாக்கு வந்து ஆர்ச்சி தனி வீனஸ் தனியாக நீடில் வச்சுருக்கிறோம். ஆனால் ஒரு காலத்தில் வந்து நீடிலே ரெண்டாக ஒரே நீடில் வந்து பிளட் எடுக்கிறதும் போகிறதும் ஒரே லைனாக தான் இருக்குது. எப்படி நம்ம ஃபெமரல் கத்திட்டு இருந்துச்சோ ஜுக்லார் கத்திட்டு அதே மாதிரி இருந்துச்சு அப்போ பயன்படுத்துகிற மாடலு. இப்போ வந்து நம்ம பயன்படுத்துறதில்ல. அதுக்கு நம்ம மிஷினை பொறுத்த வரைக்கும் ஆன் பண்ணிட்டோம், க்ளீனிங் பண்ணியாச்சு. மூணாவது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் மிஷின் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் அடுத்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா மிஷின் நல்லா இருக்கா, நம்ம எல்லாம் க்ளீன் பண்ண கரெக்டாக க்ளீன் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காண்டி டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. டெஸ்ட்டு கொடுத்தாச்சு, மிஷின் ஓகே எல்லாம் ப்ராப்பராக இருக்கும் பட்சத்தில் வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம பேஷண்ட்டை படுக்கிறதுக்கு டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு தேவையான கிட் எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு ஆப்ஷன் பேர் தான் Preming.
Preming பண்ணதுக்கப்புறம் ஷார்ட் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஷார்ட் பண்ணும்போது ஏதாவது அதில் கம்ப்ளைண்ட் ஏதாவது வருதுன்னா மீட் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் இந்த மிஷினை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப எளிமை. அவனே ஸ்டெப் பை ஸ்டெப்பே கொடுத்துருக்கான். இப்போ வந்து நம்ம மிஷினை ஆன் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம சொன்ன மாதிரி டெஸ்ட்டு போட போகிறோம். டெஸ்ட்டு போடுறதுக்கு வந்து நம்ம எடுக்கிறோம். எடுத்து கீழே டெஸ்ட்டுக்கு வந்து நம்ம ஆசிட்டு பைகார்பு ரெண்டு வச்சுருக்கோம், அது உள்ளே போட்டிருக்கிறோம். மூணாவது டெஸ்ட்டு பட்டன் வந்து பிளிங்க் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து டெஸ்ட்டு கொடுக்குறோம். இப்போ அந்த டெஸ்ட்டு வந்து கொடுத்தாச்சு. இதில் வந்து டெஸ்ட் ஓவர்ஹெட்னு கேட்கும். இன்னொரு ஆப்ஷன் கொடுத்தோம்னா டெஸ்ட்டை பாஸ் பண்ணிட்டு டேரெக்டாக நம்ம Preming போயிடலாம். நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம ஃபஸ்ட் வீடியோ பண்ணுறதுனால டெஸ்ட் என்னென்ன டெஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கிற போகிறோம். இதில் என்னென்ன ப்ராப்பராக இருக்குது, என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இது நம்ம உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இதை கூட நம்ம தனி வீடியோவை கூட நம்ம எடுத்து உங்களுக்கு கொடுக்கணும்னா கூட கொடுக்கலாம். அதனால தான் நம்ம டெஸ்ட்டை பாஸ் பண்ணாமல் டெஸ்ட்டு ஓட விடலாம்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இந்த டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் டெஸ்ட்டு பாஸ் ஆகும். இந்த டெஸ்ட் வந்து நம்ம கொடுக்குற வாட்டர் லைனு, நம்ம கொடுக்குற எலக்ட்ரல்ஸ், ஆசிட் பைகார்ப்பு அது எல்லாமே சரியான லெவலில் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்குறது தான் இது. இப்போ டெஸ்ட்டு போட்டோம் அப்படிங்கும்போது பாருங்கள், பைபாஸ்னா என்ன, optical detector, blood system, venous pressure, level detector, display, RT pressure, battery, blood leak ஏதாவது இருக்குதா, டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது, negative pressure, positive pressure, EF ஃபங்க்ஷன்னா ultra filtration, continuity, இதெல்லாம் கரெக்டாக தான் செக் பண்ணி சொல்லலாம். அதுக்கெல்லாம் நம்ம இதுக்கு கண்டினியூட்டிக்கு என்னென்ன பயன்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா முக்கியமாக டயாலிசிஸ் பயன்படுத்த எலக்ட்ரோலைட்ஸ் வந்து இம்பேலன்ஸுக்காண்டி எலக்ட்ரோலைட்ஸ் பயன்படுத்துவோம். அது எந்த லெவலில் இருக்குது, எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு கீழே உள்ள கேனை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம இது உள்ள தான் டெஸ்ட்டு போட்டிருக்கிறோம். இதில் என்னென்ன கண்டென்ட்னா இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். Sodium chloride, potassium chloride, calcium chloride, magnesium chloride, acetic acid plus water இதெல்லாமே சேர்த்துருக்குறாங்க. இது ஃபுல்லாக பியூரிஃபை ஸ்டெரைல் பண்ணி தான் நமக்கு வந்து டேரெக்டாக ஃபேக்ட்ரிலேருந்து இங்கே வருது. சரிங்களா? முழுக்க முழுக்க டேரெக்டாக நம்ம டேரெக்ட் பண்ணுறது ஃபேக்ட்ரியில் தான் வருது. முழுக்க டெஸ்ட்டு பண்ணி ஒவ்வொரு பேட்சும் நமக்கு வந்து கிளியராக கிடைக்குது. இது வந்து நம்ம ஆசிட்டுக்கு வந்து பயன்படுத்துகிறோம். ரெண்டாவது வந்து பார்ட்டு பி, நம்ம பைகார்பு பொடியை கலக்கி வச்சுருக்கோம்ல அதோட இது வந்து நம்ம பார்த்தோம்னா சோடியம் பைகார்பனேட் 600 கிராமு, சோடியம் குளோரைடு வந்து 235 கிராமு. இது எவ்வளோ பர்சன்டேஜ் மிக்ஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ பர்சன்டேஜ் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத பேக்கிங்கில் அவங்களே தெளிவாக நமக்கு போட்டிருக்காங்க. எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கணும், எப்படி யூஸ் பண்ணணும், டிஸ்கார்ட் பண்ணுறது எல்லாமே போட்டிருக்கிறாங்க. எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், 10 லிட்டரு 10, 15 to 10 litre தண்ணியில் ப்ரிப்பேர் பண்ணணும். இதனை பற்றியும் உங்களுக்கு ஏதாவது தனியாக இதை எப்படி மிக்ஸ் பண்ணணும், இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகம் தான் இருக்குது. இதில் எப்படி கண்டம்ஷன் ஆகும், இது கம்மியாக கலக்குனா கண்டுபிடி செட் ஆகலாம், எந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் பேஷண்ட்டுக்கு வரும், மிஷினுக்கு வரும்னு சொல்லிட்டு தெரியணுமா, அதுவும் நம்மளோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இதுக்குன்னு தனியாக வீடியோ வேணுமா பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு.
மிஷின் எல்லாம் இப்போ டெஸ்ட் முடிஞ்சு எல்லாமே நமக்கு டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் சரியாயிருச்சு. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து ப்ரேமிங் பண்ண போகிறோம். ப்ரேமிங் பண்ணுறதுக்கு ஏற்கனவே நம்ம அன்பாக்சிங் பண்ணி வச்சுருந்த டயாலிசர் டியூப்பிங்கு எல்லாமே நிறைய இருக்குது. இப்போ வந்து ஃபஸ்ட் வந்து நம்ம டயாலிசரை கனெக்ட் பண்ண போகிறோம். டயாலிசரை கனெக்ட் பண்ணுறதுல வந்து இந்த ப்ளூ கலர் நம்ம வீனஸ்ன்னு சொல்லுவோம். அதை வந்து இது டயாலிசருக்கு ஆப்போசிட் வீனஸ் பகுதியில் கனெக்ட் பண்ணுறோம். இதை வந்து ரைட் சைடில் ஆர்ச்சி, நம்ம இதுதான் மேல் தலைப்பகுதிமோ அதை வந்து ஆர்ச்சியில் கனெக்ட் பண்ணுறோம். கனெக்ட் பண்ணி இது வந்து மிஷினில் ஹேண்டில் பண்ணுறோம். இது டயாலிசர் ஹோல்ட்ரு, அதை கனெக்ட் பண்ணுறோம். ப்ரேமிங் பண்ணதுக்கு வந்து ஃபஸ்ட் வந்து நம்ம வந்து தலைகீழாக தான் இருக்கும், வீனஸ் மேலே ஆர்ச்சி கீழே இருக்கும். பண்ணி ஃபஸ்ட் வந்து வீனஸ் லைன் வந்து நம்ம வீனஸ் கனெக்ட் பண்ணுறோம். இது வந்து நம்ம பிளட் பம்பு மாற்ற இடம். இதுதான் நம்ம போன வில்லேஜ் வந்தோம். பிளட் இன் ஆர் வரும், இது அவுட் ஆர் வரும். இதோட சர்வீஸ் 0 0 6.4 இல்லாட்டி 6.6 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதை மாற்றுறது வந்து பிளட் பம்ப் வந்து ப்ரெஷ் பண்ணி அமைக்கிட்டு ரொட்டேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது அதோட இடத்துல ஃபிக்ஸ் ஆகிரும். அப்புறம் கனெக்ட் பண்ணிவிட்டு இது மூலமாக தான் நம்ம இப்போ நார்மல் சலைன் என்எஸ்ஸை கொடுத்து ப்ரேம் பண்ண போகிறோம். இது என்எஸ் வந்து கனெக்ட் பண்ணியிருக்குது. இது அடாப்ட்ரு, இந்த என்எஸ்ஸுக்கும் பிளட் டியூபிங்கும் உள்ள கனெக்ட்ரு. இதை கனெக்ட் பண்ணி என்எஸ் ஓப்பன் பண்ணுறோம். என்எஸ் ஓப்பன் பண்ண நார்மல் சலைன் வந்து ஃபஸ்ட்டு வந்து வர்றது வந்து நேராக ஹெப்பாரின் லைனுக்கு மேலே இருக்க என்எஸ் லைன் இருக்குது. இந்த சின்னதாக இருக்க பேர் வந்து என்எஸ் லைனு. அதுக்கு அடுத்து பம்பை சுற்றி முடிச்சு வர்றது ஹெப்பாரின் லைனு. முதல்ல வந்து இந்த என்எஸ் லைனுக்கு வருது. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் கிளாம் பண்ணிவிட்டு நம்ம மிஷின் ரெடியாக இருக்கல ப்ரேம் பண்ணுறது வந்து ப்ரேம் ஆப்ஷன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணும்போது பண்ணிவிட்டு பம்பை சுற்ற விட்டோன்னே பம்பு ஆன் ஆகிரும். பம்பு ஸ்பீடு வந்து 250 to 300 வச்சு நம்ம ப்ரேம் பண்ணிக்கலாம். ப்ரேம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வருஷப்படி வரும்போது நெக்ஸ்ட் வந்து ஹெப்பார் லைன் வந்து இதை மடக்கி பிடிச்சிட்டு ஓப்பன் பண்ணும்போது ஹெப்பார் லைனில் இருக்கிற ஸ்டெர்லைஸ் பண்ண கெமிக்கல்ஸ் எதாக இருந்தால் ரிமூவ் ஆகி வெளியே வந்துடும். நெக்ஸ்ட் வந்து ஆட்சி சேம்பரை வாஷ் பண்ணுறதுக்கு வந்து அதை தலைகீழ பிடிச்சி அதை மேலே ப்ரெஸ் பண்ணி கீழே ஓப்பன் பண்ணும்போது இந்த ஆட்சியில் ஏர் எடுக்க லைனில் இருக்க கெமிக்கலு ஏரெல்லாம் வெளியே எடுக்கிறோம். நெக்ஸ்ட் இந்த சலைன் வந்து நேராக டயாலிசருக்கு உள்ளே போகுது. போய் இந்த டயாலிசர் மெம்பரன் உள்ள ETO ஸ்டெர்லைஸ் பண்ணாத கெமிக்கலு மற்றும் ஏர் எதாவது இருந்துச்சுன்னா அதை புஷ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து கீழே ப்ரெஸ் பண்ணுவோம். ப்ரெஸ் பண்ணும்போது ஏர் எதாக இருந்தால் வெளியே வந்துடும். அது போக வந்து நார்மலாக டெக்னீஷியன் எல்லாருமே இதை சீக்கிரம் கெமிக்கல் இல்லாமல் ஏர்லாம் சீக்கிரம் எடுக்க வந்து நம்ம வந்து இந்த மாதிரி அடிச்சும் வாஷ் பண்ணுவோம். மேக்ஸிமம் அது தேவையில்லை, நம்ம அந்த ப்ரெஷ் பண்ணியே எடுக்கும்போது ஏரும் கெமிக்கலும் எல்லாம் வந்துடும். மேக்ஸிமம் டயாலிசிஸ் பண்ணுறது வந்து நம்ம Preming பண்ணுறது வந்து 1.5 லிட்டர்லேருந்து 2.5 லிட்டர் NS நம்ம பயன்படுத்தணும். நம்ம அதோட கம்மியாக பயன்படுத்தும் போது வந்து ஏதாவது பேஷண்ட்டுக்கோ காம்ப்ளிகேஷன் வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரினா நமக்கு வந்து அந்த ஸ்டெரைல் பண்ண கெமிக்கல் மூலமாக வந்து பேஷண்ட்டுக்கு வந்து காம்ப்ளிகேஷன் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அதை தவிர்ப்பதுக்கு வந்து அதிகபட்சம் வந்து 1.5 லிட்டர்லேருந்து 2.5 லிட்டர் வந்து Preming பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ டயாலிசிஸ் உள்ள ஏர்லாம் எடுத்தாச்சு. மறுபடியும் வந்து அதை பொசிஷன் வந்து இந்த மாதிரியே வச்சுட்டு அப்புறம் வீனஸ் சேம்பரில் இருக்க ஏர் எடுக்கிறதுக்கு வந்து இந்த இடையில வந்து பிளட் பம்ப் வந்து ஸ்டாப் ஆகிட்டுனா நம்ம மறுபடியும் ப்ரேம் பட்டன் அமுக்கி பம்பு ஸ்பீட் வந்து பழைய மாதிரி நம்ம கொடுக்குற மாதிரி செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிவிட்டு வீனஸ் சேம்பருக்கு அந்த மாதிரி வீனஸ் சேம்பர் கீழே வர லைனை ஓப்பன் பண்ணி அதில் உள்ள ஏர் பபுள்ஸ் வந்து ஓப்பன் பண்ணும்போது அதில் இருக்க ஏர்லாம் ரிலீஸ் ஆயிரும். இது வீனஸ் ப்ரெஷர் பார்க்குறது. ரெண்டு லைனுமே நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு ஏர் எதாக இருக்குன்னு பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து நம்ம 1.2 லிட்ரு வாஷ் பண்ணியிருக்கிறோம். வாஷ் பண்ணி முடிச்சுட்டு இப்போ லைனில் எங்கேயுமே ஏர் எதுவுமே இல்லை. அதனால் வந்து நம்ம ரீசர்க்குலேஷன் போட போகிறோம். ரீசர்க்குலேஷன் எப்படி பண்ணணும்னா அந்த பம்பை ஆஃப் பண்ணிவிட்டு NS லைனை எடுத்து பிளட் டியூபிங்கில் NS லைனை கனெக்ட் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு ஆர்ச்சி வீனஸையும் ஜாயின் பண்ணுற இடத்துல கனெக்ட் பண்ணி மாட்டிடுறோம். மாட்டிட்டு மிஷின் செட் ஆனதுனால நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணி ஷண்ட்டுக்கு வரல டயாலிசைட் ஃப்ளூயிட் வரக்கூடிய ஆர்ச்சி வீனஸும் இது வந்து கவுண்டர் கரண்ட்னு சொல்லுவோம். ஆர்ச்சியும் வீனஸையும் ப்ளூக்கு ப்ளூவும் ரெட்டுக்கு ரெட்டு, ஆர்ச்சிக்கு ஆர்ச்சி வீனஸ்க்கு வீனஸ் போடும்போது வந்து கோ கரண்ட்னு சொல்லுவோம். இது வந்து கவுண்டர் கரண்ட்டு. கவுண்டர் கரண்ட் ஏன் போடுறோம், கோ கரண்ட் ஏன் போடுறோம்னு சொல்லிட்டு இதோட சந்தேகம் ஏதாவது இருக்குது, இதை பற்றி விளக்கம் வேணாம், கவுண்டர் கரண்ட் என்ன கோ கரண்ட் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். இது வந்து சிம்பிள் ஷார்ட் வீடியோவும் பண்ணுறோம். பெரிய வீடியோவும் ஃபுல் டீட்டெயிலாக பண்ணும்போது டயாலிசிஸ் ஃப்ளூயிட் ஏன் போகுது, பேஷண்ட்டுக்கு ஏன் கோ கரண்ட் போகணும், கவுண்டர் கரண்ட் போகணும்னு சொல்லிட்டு தெளிவாகவே நம்ம அடுத்து பண்ணலாம். இப்போ வந்து நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். கனெக்ட் பண்ணிவிட்டு ஃப்ளோ பட்டனை ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணிவிட்டு வீனஸ் சேம்பர் இருக்கிற இடத்துல இதை ஃபிக்ஸ் பண்ணி ரீசர்க்குலேஷன் டயாலிசிஸ் உங்களோட ஷார்ட் வந்துருச்சு. அதை கனெக்ட் பண்ணிட்டு கொடுக்குறோம். கொடுக்கும்போது பம்பெல்லாம் சுற்றும் போது நம்ம எல்லாமே ஏர் பபுள்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. மிச்சம் நல்லா ஸ்டெரைலாக க்ளீன் பண்ணதுக்கப்புறமும் நம்ம கண்ணுக்கு தெரியாத ஏர் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நான் போது பாருங்கள், இந்த மாதிரி வீனஸ் ஆர்ச்சி சேம்பர்லேருந்து கனெக்ட் ஆயிரும். அது கனெக்ட் ஆனதுக்கப்புறம் அப்புறம் ஏற்கனவே பண்ண மாதிரி தான் இதை பண்ணி இந்த மாதிரி ஏர் எடுத்துக்கலாம். அதுமாதிரி வீனஸ் சேம்பரில் வந்தாலும் மடக்கி அதே மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது வந்து டயாலிசிஸ் ஃப்ளூயிட் ஃப்ளோ கீழே இருக்க டயாலிசிஸ் ஃப்ளூயிட் அதில் வந்து பொசிஷன் இருக்குது. அதை சென்ட்ரு வைக்கும்போது நமக்கு வந்து டயாலிசிஸ் ஃப்ளூயிட் வந்து டயாலிசர் உள்ளே வர்றதுக்கு வந்து ரிலீஸ் ஆயிரும். Preming வந்து அதிகபட்சம் வந்து 2 to 5 minutes வந்து ரீசர்க்குலேஷன் போடும்போது வந்து இதில் ஏர் பபுள்ஸ் எதுவுமே இல்லாமல் ஃபுல் நீட்டாக டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஹெப்பாரின் எடுக்க போகிறோம். ஹெப்பாரின் வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து அங்கே யூனிட் உள்ள டாக்டர்ஸ் ஃபிசிஷியன் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது எப்படி எடுக்கலாம். இப்போ எங்களோட யூனிட்ல வந்து 5000 யூனிட்ஸ் வந்து 8 ml dilute பண்ணி நம்ம 1 cc எடுத்து 9 ml NS dilute பண்ணி வச்சுருக்கிறோம். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது போலஸ் கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் அவர்லி 2 ccன்னு சொல்லிட்டு நம்ம ஹெப்பாரின் கொடுக்கோம். அதோட லைன் வந்து ஹெப்பாரின் இதை மாட்டி நம்ம வந்து மிஷினில் செட் பண்ணி வச்சுட்டு எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம செட் பண்ணி வச்சோம்னா அதுவே அவர்லி வந்து கொடுத்துக்கிறோம். செட் பண்ண உடனே நெக்ஸ்ட் டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே மிஷின்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிப்ரேஷன் மோடில் வந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம பேஷண்ட்டை படுக்க வச்சு டயாலிசிஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து டயாலிசிஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், ஏப்ஸில் ஹேண்டில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்மளோட சேனல்லையே ஏற்கனவே இதுக்கு முன்னாலேயே வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் வேணும்னா கீழே நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இன்றைக்கி இந்த Preming எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த Preming பண்ணுறதுல உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் ஏதாவது இருக்குன்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம டயாலிசிஸ் டெக்னீஷியன்ஸாக இருந்தால் அவங்களோட எல்லாத்துக்குமே இது கண்டிப்பாக பயன்படும். அவங்களோட குரூப்புக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.